Good evening friends, welcome to Vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா T N P S C mains exam, descriptive exam எழுதுறவங்க, குரூப் ஒன், குரூப் டூ இது போல் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களாம் வந்து மேஜராக வந்து ஒரு தவறு பண்ணுவாங்க. என்னென்னா நம்ம கொஸ்டின் செலக்ட் பண்ணுறது, ஓகேங்களா? நமக்கு எந்த கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு எப்படி செலக்ட் பண்ணுறன்றது தெரியாமல் தவறுதலாக செலக்ட் பண்ணுறாங்க. அதனாலே வந்து மார்க் லூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஒரு வித் ஒரிஜினல் பேப்பரோடவே பார்த்துருவோம், ஓகேங்களா? இப்போ என்ன பேப்பர் எடுத்துருக்கோம்னா நம்ம டூ தௌசண்ட் நைன்டீனில் நடந்த குரூப் ஒன் மெயின்ஸ் பேப்பர், ஓகேங்களா? இது வந்து சர்வீஸ் வாங்கின கேண்டிடேட்ஸ் தான். I think rank எயித்தோ ஃபோர்த்து நினைக்கிறேன், ஓகேங்களா? சர்வீஸ் வாங்கின கேண்டிடேட் தான். இருந்தாலுமே வந்து இவங்களுமே வந்து அந்த தவறு பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? இதுக்கப்புறம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இந்த தவறை பண்ணாதீங்க, ஓகேங்களா? பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். நம்ம லாஸ்ட் நடந்து முடிஞ்ச குரூப் ஒன்லேயும் சரி, குரூப் டூ மெயின்ஸ்லையுமே சரி, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து செலெக்ஷன் பண்ணுறதுல நிறைய பேர் தப்பு பண்ணியிருக்கீங்க, ஓகேங்களா? அந்த கொஸ்டின் செலெக்ஷன் பண்ணுறத கொஞ்சம் நம்ம மிஸ்டேக்ஸை குறைச்சாலே நமக்கு இன்னுமே வந்து ரேங்க் கொஞ்சம் கூடி வரும், ஓகேங்களா? போஸ்டிங் சில பேர் வந்து பாயிண்ட் ஒன் மார்க் பா ஒரு மார்க் ரெண்டு மார்க்லாம் வந்து போஸ்டிங் மிஸ் ஆகும், ஓகேங்களா? அந்த மாதிரி கேண்டிடேட்ஸ்ல வந்து இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் குறைக்கலாம், ஓகேங்களா? நம்ம எப்படி ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து ப்ரிலிம்ஸ்க்கு பண்ணுறப்போ மாற்றி ஷீட் பண்ணிடுறோம், அந்த மாதிரிலாம் பண்ணுறோம். அந்த மாதிரி தான் இது கொஸ்டினையே மாற்றி செலக்ட் பண்ணுற மாதிரி தான் இது, ஓகேங்களா? இதுக்கு நான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளோடவே சொல்கிறேன். இந்த கொஸ்டினை பாருங்கள், ரொம்பலாம் உள்ள கூட போக தேவையில்ல. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் செகண்ட் கொஸ்டினை கூட பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எதை பற்றி கேட்டிருக்காங்கன்னா, explain about our national emblem and list out our national natural natural symbols of India, ஓகேங்களா? இது வந்து என்னென்னா ஒரு ஜென்ரலிஸ்டிக்கான கொஸ்டின். ஒரு படிக்காமல் போனால் கூட எழுதுற மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? ஒரு ஸ்கூல் புக்ஸில் பேசிக்காகவே நமக்கு ஒரு இந்தியன்னாலே நமக்கு தெரிஞ்சிருக்கும் நேஷ்னல் எம்ப்ளம் எம்ப்ளம்னா என்ன, நேஷ்னல் நேச்சுரல் சிம்பிள்ஸ்னால் என்னன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? நேஷ்னல் எம்ப்ளம் வந்து வந்து இந்த நாலு தலையும் நாலு சிங்கம் இருக்கும், அது கீழே வந்து எருமை, யானை, குதிரை இதெல்லாமே இருக்கும். அந்த இது ஓகேங்களா? அந்த அளவுக்கு தெரிஞ்சால் கூட போதும். நேஷ்னல் நேச்சுரல் சிம்பிள்னா வந்து என்னன்னா நேஷ்னல் அனிமல் என்ன, நேஷ்னல் ஃப்ளவர் என்ன, நேஷ்னல் ட்ரீ என்ன, நேஷ்னல் அக்வாட்டிக் அனிமல் என்ன, இது மாதிரி வந்து நேஷ்னல் நேச்சுரல் சிம்பிள்ஸ் தான் கேட்குறாங்க, ஓகேங்களா? இது இல்லாமல் வெறும் நேஷனல் சிம்பிள்ஸ் கேட்டால் நம்ம நேஷனல் ஃபிளாக் இதெல்லாம் எழுதுறோம், ஓகே? அதை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். இப்போ என்னன்னா நம்ம தேசிய இலச்சினை பற்றி விளக்கம் விளக்குக, மேலும் இந்திய தேசிய இயற்கை சின்னங்களை வரிசைப்படுத்துக. இது ஒரு கொஸ்டின் இருக்குங்களா, கேட்டிருக்காங்க. செகண்ட் கொஸ்டின் வந்து who was popularly called as Madurai Gandhi, enumerate his achievement, ஓகேங்களா? மதுரை காந்தி என அழைக்கப்பட்டவர் யார், அவரது சாதனைகளை வரிசைப்படுத்துக. இந்த மாதிரி கொஸ்டின் இருக்கு, ஓகேங்களா? இதுல வந்து என்னன்னா இவர் வந்து இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எழுதல, ஓகேங்களா? செகண்ட் கொஸ்டின் வந்து மதுரை காந்தின்றத இந்த கொஸ்டின் எழுதிருக்காரு. மது யார் மதுரை காந்தினா யாருன்னு எழுதிட்டு அவரோட அச்சீவ்மெண்ட் எழுதணும், ஓகேங்களா? அதான் கொஸ்டின். இவர் செலக்ட் பண்ண கொஸ்டின் வந்து இந்த கொஸ்டின். இங்க ஆனா இவர் பண்ண தப்பு என்னன்னா மதுரை காந்தின்னு சொல்லிட்டு பெருந்தலைவர் காமராஜரை போட்டு எழுதிட்டார் எழுதிட்டாங்க, ஓகேங்களா? காமராஜர் வந்து நம்ம கருப்பு காந்தி அந்த மாதிரி தான் வச்சு சொல்லுவோம், ஓகேங்களா? நமக்கான மதுரை காந்தின்றது வந்து யாருன்னா என்எம்ஆர் சுப்புராமன், ஓகேங்களா? அவர் வந்து ஒரு தீவிர காந்திய காந்திய கொள்கையில ஃபாலோ ஃபாலோ பண்றாரு. ஓகே, காந்தியன் பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்றவர். அவரை பத்தி தான் டீட்டெயில்ஸ் எழுதிருக்கணும். பட் ஆனால் இவர் இங்கேயே அந்த கொஸ்டின் தப்பு. ஓகேங்களா? இவர் செலக்ட் பண்ணது இதை தான் வந்து நம்ம தப்புன்னு சொல்றாங்கல்ல. நமக்கு ஷியோரா இவர் தான் தெரிஞ்சு நம்ம எழுதி அவரோட அவரை பத்தி பாயிண்ட் எழுதா நமக்கு ஓகே நல்ல மார்க் வரும். ஒரு பத்து, இது பத்து மார்க் கொஸ்டின், பத்து மார்க்கு நமக்கு மினிமம் வந்து ஒரு அஞ்சு மார்க்காச்சும் கேரண்டியாக கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? அதிகபட்சம் கொஞ்சம் நல்லா பண்ணி ப்ரெசன்டேஷன் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சிக்ஸ் மார்க் கிடைச்சிருக்கும். இவங்க கொடுத்துருக்க ஹேண்ட் ரைட்டிங் அண்ட் ப்ரெசன்டேஷன் வந்து ரொம்ப நீட்டாகவே இருக்குது. கண்டிப்பாக வந்து ஆறு டு ஏழு மார்க்கே எடுத்திருப்போம். ஓகேங்களா? பட் ஆனால் வந்து இவங்க வந்து மதுரை காந்தின்னு போட்டு பெருந்தலைவர் காமராஜர்னு போட்டு அவரோட வாழ்க்கை வரலாறு, அவர் என்னென்னலாம் பண்ணாரு, அவர் பண்ண அச்சீவ்மெண்ட்டு அது எல்லாமே போட்டுட்டாங்க. அதனால வந்து இந்த கொஸ்டின்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு ஜீரோ மார்க் தான் கிடைச்சிது. இங்கே பாருங்க, செகண்ட் கொஸ்டின்ஸ்க்கு எவாலுவேஷன் ஒன்லேயும் சரி எவாலுவேஷன் டூலேயும் சரி ஜீரோ தான் போட்டிருப்பாங்க. அண்ட் நிறைய பேர் வந்து என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, சப்போஸ் நமக்கு தெரியாத கொஸ்டின்ஸ்லாம் ஏதாவது கதை அடிச்சா போதும், ஏதோ மார்க் போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு போட்டு நிறைய கேண்டிடேட்ஸ் வந்து ஒரு தவறுதலாக இருக்கீங்க. அதுவும் தப்பு. ஓகேங்களா? இந்த கொஸ்டினில் இவர் இவ்வளோ எழுதுமே வந்து ஒரு ஜீரோ மார்க் தான். ஓகேங்களா? இது ப்ரெசன்டேஷன் ஹேண்ட் ரைட்டிங் எல்லாம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? அதனால கதை அடிக்காதீங்க. தெரிஞ்ச கொஸ்டின் ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்தா கூட அந்த கொஸ்டின் அட்டன் பண்ணி எழுதுங்க. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி தேவையில்லாமல் தெரியாத கொஸ்டின்ஸுக்கு ஷியோராக தெரியலன்னா அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் விட்டுட்டு ஜென்ரலிஸ்ட்டுக்கே ஆன்சர் பண்ணலாம். அந்த மாதிரி கொஸ்டின்ஸ், அந்த நேஷனல் சிம்பிளோ நேஷனல் சிம்பிள் நேஷனல் எம்ப்ளம்ஸ்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி கொஸ்டின் வந்து ஜென்ரலாக எழுதலாம். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து இவர் ஜீரோ வாங்குனதுக்கு இந்த இடத்துல ஒரு அஞ்சு மார்க்கோ, ஓகேங்களா, இல்லை இவர் ஹேண்ட் ரைட்டிங் ப்ரெசன்டேஷனுக்கு எல்லாமே ஆவரேஜாக ஒரு எட்டு ஏழு ஒம்பது எல்லாமே வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? அப்போ நமக்கு ஒரு ஆறு ஏழு டு எட்டு மார்க்காச்சும் இந்த இடத்துல வந்து நமக்கு கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஷோராக தெரியாத இடத்துல இந்த மாதிரி கொஸ்டின் ஜென்ரலிஸ்ட்டுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும் தெரியுமா, இந்த மாதிரி கொஸ்டினை அட்டன் பண்ணுறங்கன்றதான் நம்ம இங்கே ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறது. ஓகேங்களா? அப்போது ஒரு ஜீரோ மார்க்குன்றதுல ஒரு அஞ்சு மினிமம் அஞ்சு மார்க் வந்திருந்தா கூட சரி, ஒரு ரெண்டு ரேங்க் முன்னாடி போயிருக்கும். ஓகேங்களா? இதுவே வந்து லாஸ்ட்ல நீங்கள் இருக்கீங்க. ஓகேங்களா? ஒரு ரெண்டு மார்க் எடுத்தால் உங்களுக்கு அந்த இடத்துல போஸ்டிங் கிடைக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து நீங்கள் எந்த மாதிரி கொஸ்டின் எடுத்து ஜீரோ எடுத்து வாங்குறதுக்கு பதிலாக அந்த ரெண்டு மார்க் மூணு மார்க்கோ, ஓகேங்களா, அந்த மாதிரி வந்து உங்களுக்கு போஸ்டிங் கிடைச்சுன்னா உங்கள் லைஃபே மாறிடும். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் திரும்ப இன்னொரு குரூப் ஒன் மெயின்ஸோ குரூப் டூ மெயின்ஸோ எழுதி திரும்ப வரணும்னா அதுக்கு எப்படியுமே வந்து ஒரு மினிமம் ஒரு ரெண்டு வருஷம் இல்லை மூணு வருஷம் ஆகிடும். ஓகேங்களா? அதுக்குள்ளே உங்கள் சுச்சுவேஷன் எப்படி இருக்கும் என்னன்றதெல்லாம் சொல்ல முடியாது. அதனால யூஸ் பண்ண கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி ஒழுங்காக யூட்டிலைஸ் பண்ணுங்க. இதுக்கப்புறம் வர அட்டன் பண்ணுற எக்ஸாம்ஸ் எல்லாமே சரி, ஓகேங்களா, இந்த மாதிரி ப்ராப்பராக வந்து கொஸ்டின் ஃபுல்லாக பார்த்துட்டு நம்ம கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. ஷோ ஷார்ட்டாக தெரிஞ்சதுன்னா அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் போங்க, தெரியலனா இந்த மாதிரி ஜென்ரலிஸ்டிக்கான கொஸ்டின்ஸ்க்கு போயிடலாம். ஓகேங்களா? அண்ட் வந்து சில பேருக்கு வந்து இந்த கொஸ்டின்ஸ்க்குமே வந்து ஒரு தடுமாற்றம் இருந்திருக்கும். இந்த கொஸ்டின்ஸ்க்கு என்னென்னலாம் எழுதலாம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஜென்ரலிஸ்டிக்கான வியூ பார்த்துடலாம். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, நேஷனல் எம்ப்ளம்னா நமக்கு தெரியும், நேஷனல் நேச்சுரல் சிம்பிள்ஸ்லாம் நமக்கு ஓரளவுக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். அதில் மொத்தமாக என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகேங்களா? நேஷனல் நேச்சுரல் சிம்பிள், வெறும் நேஷனல் சிம்பிள்ஸ் கேட்டால் ஒரு பதினேழு இருக்கும். ஓகேங்களா? National animal, bird, national bird, national flower, national fruit, national tree, national flag, இதெல்லாம் வந்து நேஷனல் சிம்பிள்ஸ் வரும். இப்போ நேச்சுரலாக கேட்டாங்க, நேச்சுரல் என்ன இருக்குது? National animal, national bird, national flower, national fruit, national tree, ஓகேங்களா, நேஷ்னல் ரிவரு, நேஷனல் ஹெரிட்டேஜ் அனிமல், ஓகேங்களா, Indian elephant. National aquatic animal Ganga hmm river dolphin, கேஞ்சஸில் இருக்க ரிவர் டால்ஃபின் சொல்லுவாங்க. நேஷனல் வெஜிடபிள்ஸ் பம்கின், ஓகேங்களா. இது எல்லாமே வந்து நேச்சுரல் சிம்பிள்ஸில் போட்டுடலாம். ஓகேங்களா. இந்த நேஷனல் எம்பளம்னா வந்து நமக்கு அந்த இது நேஷனல் சிம்பிள்ஸ் இருக்குது தெரியுமா, இந்த நாலு சைடு சிங்கம் போட்டு கீழே ட்ரூத் அலோன் ட்ரம்ப்ஸ்ன்னு போட்டு போட்டிருக்குல்ல, அதை பற்றி எழுத வேண்டியதுதான். ஓகேங்களா. அது அந்த சிங்கத்தை சிங்கம் வந்து என்ன சொல்லுது, இந்த அசோக சக்கரா என்ன சொல்லுது, இது வந்து என்னைக்கு அடாப்ட் பண்ணாங்க, அது எல்லாமே கொள்ளலாம் சொல்லிடணும். ஓகேங்களா. நமக்கு adopt twenty six January nineteen fifty, அது கீழே ட்ரூத் அலோன் ட்ரம்ப்ஸ் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துக்கணும். ஓகேங்களா. இதோட விஷுவல்ஸ் நம்ம காமிக்கோம். இங்கே ஒரு நேஷனல் சிம்பிள்ஸ் ஆஃப் இந்தியா, அது எந்த எந்த எவ்வளோ மார்க்கில் கேட்குறாங்களோ அதை போட்டு நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதிக்கலாம். ஓகேங்களா. இதில் அந்த அந்த மொத்தமாக இருக்கிற நேஷனல் சிம்பிள்ஸ் ஆஃப் இந்தியா வந்து அதில் செவன்டீனா, அதில் நேச்சுரலாக என்னென்ன இருக்கோ அதை மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நேஷனல் சிம்பிள்ன்றது இதான். இது இது போட்டு முடிஞ்ச அந்த டிராயிங் வரைஞ்சி கூட நீங்கள் சிம்பிளாக எழுதி இருக்கணும். ஓகேங்களா. மினிமம் இந்த கொஸ்டின் செலக்ட் பண்ணுறதுக்கு பதில் இந்த கொஸ்டின் செலக்ட் பண்ணினா மினிமம் வந்து ஒரு அஞ்சு மார்க். ஓகேங்களா. மினிமம் அஞ்சு டு எட்டு மார்க் வந்து ஈஸியாக எடுத்துருக்கலாம். இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி தவறு பண்ணாதீங்க. சார் கொஸ்டின் செலெக்ஷனை கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. ஷோர் ஷார்ட்டாக தெரிஞ்சால் மட்டும் அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எடுங்க. ஏன்னா இந்த இடத்துல இந்த இங்கேயும் இந்த தப்பு. ஓகேங்களா. அதனால தான் சொல்கிறேன். ஓகேங்களா. ஆனால் who was popularly called as Madurai காந்தினா, ஒரு நிமிஷம் இருங்க. இவர் தான் என்எம்ஆர் சுப்புராமன். இவர் தான் வந்து இந்த மதுரை காந்தின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா. இவர் வந்து எதுக்கு ஃபேமஸ்னா, இவர் வந்து ஒரு தீவிர காந்தி காந்தி காந்தியன் பிரின்சிபலை ஃபாலோ பண்ணுறவர். ஓகேங்களா. ஒரு ஒரு மதுரையிலே பிறந்து ஒரு நல்ல ஒரு ரிச் ஃபேமிலியில பிறந்தவர் தான். ஓகேங்களா. இவரை பற்றி பேசிக்காக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் தெரியாதவங்க பார்ப்பாங்க, இல்லை ஃப்ரெஷர்ஸ் நிறைய பேர் படிப்பீங்களா இப்போ குரூப் டூ குரூப் ஒன்னுக்கு, அவங்களுக்காக சொல்லிடுறேன் ஒரு சும்மா ஒரு ஐடியா மாதிரி. ஓகேங்களா. அவர் தீவிரமாக வந்து காந்தியை ஃபாலோ பண்ணவர். அவர் பிறந்த வருஷம் வந்து நைன்டீன் நாட் ஃபைவ். ஓகேங்களா. நைன்டீன் நாட் ஃபைவ்ல பிறந்திருப்பார். நைன்டீன் எயிட்டி த்ரீல பிறந்திருப்பார். ரிச் ஃபேமிலியில் தான் பிறந்திருப்பார். ஓகேங்களா. அவர் வந்து என்னன்னா எப்போ அவர் வந்து இதுக்கு வந்தாருன்னா இந்தியன் நேஷனல் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிளுக்கு இல்லை காந்தி அவரால் ஈர்க்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் வந்து அந்த இதுக்குள்ள வந்துருவார். ஓகேங்களா. இந்தியன் நேஷனல் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்குள்ள வருவார். அதுக்கப்புறமேட்டு நிறைய போராட்டங்கள் எல்லாத்தையும் இது பண்ணியிருப்பாரு. மதுரை மதுரை காங்கிரஸ் கமிட்டியோட ஹெட்டாக நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்திருப்பாரு. சேர்மேன் ஆஃப் மதுரை முனிசிபாலிட்டியா வந்து நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபார்ட்டி டூவில் இருந்திருப்பார். ஓகேங்களா. அப்புறம் தமிழ்நாடு எம்எல்ஏவாக இருந்திருக்காரு, எம்பியாக இருந்திருக்காரு. எம்எல்ஏவா வந்து இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி இருந்தார், இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறமும் இருந்தார். ஓகேங்களா. இவர் வந்து ரொம்ப எதுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ்னா பூதன் மூமெண்ட்னு ஒன்று. ஓகேங்களா. ஆச்சாரிய வினோபாவே ஆரம்பிச்சிருப்பா தெரியுமா, பூதன் மூமெண்ட் ஆர் இந்த பச் பொச்சம்பள்ளி, ஓகேங்களா? இப்போ வந்து தெலுங்கானாவில் இருக்க பொச்சம்பள்ளியில் வந்து இவர் ஆரம்பிச்சிருப்பார். ஓகேங்களா? ஆச்சாரிய வினோபா ஆரம்பிச்சிருப்பாரு. அதை வந்து இவர் வந்து இது பண்ணியிருந்தார். தமிழ்நாட்டில் நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் பண்ணியிருந்தாங்க. இவர் வந்து இவர்கிட்ட இருந்த நூறு ஏக்கர் நிலத்தை வந்து ஏழை மக்களுக்காக கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? அது இல்லாமல் வந்து நிறைய ஃப்ரீடம் மூவ்மெண்ட்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி ஜெயிலுக்குலாம் போயிருக்காரு. அதில் முக்கியமானது எதுன்னு பார்த்தோம்னா நமக்கு Vedaranyam salt Satyagraha nineteen thirty, the toddy shop picketing Periyar பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பது அந்த அந்த இஷ்யூஸ்ல இது பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி அந்த அந்த காலகட்டத்தில் நடந்து தமிழ்நாட்டில் நடந்த எல்லா மூவ்மெண்ட்டுக்கும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? இது தவிர்த்து இந்தியன் நேஷனல் ஃப்ரீடம் மூவ்மெண்ட்டை தவிர்த்து, சுதந்திரத்தை தவிர்த்து இவர் வந்து டிப்ரெஸ்ட் கிளாஸ் பீப்புள்ஸுக்காகவும் ரொம்ப இது பண்ணியிருக்காரு. இந்த ஹரிஜன் மூவ்மெண்ட்னு சொல்லிட்டு காந்திஜி ஆரம்பிச்சார் தெரியுமா நைன்டீன் தேர்ட்டி டூவில். அதுலேயுமே வந்து இவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஹரிஜன் சபான்னு ஒன்று ஆரம்பிச்சிருந்தார். ஓகேங்களா? தமிழ்நாடு ஹரிஜன் சேவக் சபா, அது வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து ப பிரபலப்படுத்தி அதை இது பண்ணது இவரு தான். ஓகேங்களா? அன்டச்சபிலிட்டி எதிராகவும் அதிகமாக போராடினார். அப்புறம் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் டெம்பிள்குள்ள டிப்ரெஸ் கிளாஸ் பீப்புள்ஸ் அலோவ் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய இது பண்ணியிருந்தாங்க, போராட்டம் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஸ்கூல்ஸ் அண்ட் ஹாஸ்டல்ஸ் வந்து நிறைய கட்டியிருந்தார். ஓகேங்களா? ஒரு இண்டிபெண்டன்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு சர்வீஸ் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தாருன்னு சொல்லுவேன். அந்த முக்கியமான ஒர்க் என்னன்னா காந்திஜியோட லிட்டரரி ஒர்க்ஸ் எல்லாமே தமிழில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருந்தார். ஓகேங்களா? அது ஏன்னா காந்திஜி ஒர்க் பப்ளிகேஷன் கமிட்டின்னு ஒன்று வச்சு அதோட செக்ரட்டரியாக இருந்தார். ஓகேங்களா? இதில் தான் வந்து இவரோட மேஜர் ஒர்க்ஸ். நைன்டீன் எயிட்டி த்ரீல செத்து போயிட்டார். ஓகே, இறந்துட்டார். ஓகேங்களா? இதுதான். இது வந்து எது கீழே வரும்னா நமக்கு தமிழ்நாடு ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் இல்லை தமிழ்நாட்டுல கீழே யார் யாரெல்லாம் பண்ணியிருக்காங்கன்றோ அது கீழே வந்துடும். ஓகேங்களா? இப்போ வந்து இங்கே முக்கியமாக நம்ம என்ன சொல்ல வந்தது என்னன்னா கொஸ்டின் செலெக்ஷனில் இதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு கொஸ்டினை பற்றி உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா தெரிஞ்சிருக்கும். மதுரை காந்தினா யார், அவர் அவரை பற்றி என்னென்னலாம் எழுதணும்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஒரு அச்சீவ்மெண்ட் என்னன்னு சொல்லிட்டு. அண்ட் வந்து இங்கே நேஷனல் சிம்பிள், நேஷனல் எம்ப்ளம், ஓகேங்களா? இதை பற்றின ஒரு புரிதலும் கிடைச்சிருக்கும். இதில் எந்த கொஸ்டினை செலக்ட் பண்ணுறதுல எப்படி செலக்ட் பண்ணணும்ன்றதை பற்றி ஒரு புரிதல் தெரிஞ்சிருக்கும், வந்திருக்கும். ஓகேங்களா? Okay friends, keep preparing, all the best. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.